இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சூடு பிடிக்கும் தேர்தல் களம் நல்லூர் தொகுதி முக்கிய மூன்று கட்சி வேட்பாளர்கள் யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு ரிப்போர்ட்டர் சர்வே தமிழகத்தில் மூன்று கட்சிகள் இன்று முன்னணியில் இருந்து வருகிறது முக்கியமாக திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழக வெற்றி கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகிய கட்சிகள் தமிழக மக்கள் மனதில் சுழன்று வருகின்றது குறிப்பாக சோழிங்கநல்லூர் தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை வசிக்கும் மிக பெரிய தொகுதியாகும் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்திற்கும் மேல் வாக்காளர்கள் வசித்து வருகின்றனர் இத்தொகுதி பொதுமக்களிடையே நேரடி களம் கண்டு அரசியல் தலைமை வட்டாரங்களில் இரகசிய தகவல் மூலம் தெரிந்து கொண்ட உண்மைகளை ரிப்போர்ட்டர் செய்தி புலனாய்வு பத்திரிகை சர்வே மூலம் ஒரு சிறு குறிப்பு வெளியிடுகிறோம் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் கிட்டத்தட்ட இரண்டு முறை பத்து ஆண்டு காலம் தொடர்ந்து வெற்றி பெற்ற திமுக கோட்டையாக வைத்திருக்கும் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் பொதுமக்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் தேவையை உடனடியாக பூர்த்தி செய்து அசைக்க முடியாத அன்பை பெற்றிருக்கிறார் அது மட்டுமல்லாமல் நேரம் காலம் பார்க்காமல் தனது தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து இடங்களிலும் ஆய்வு மேற்கொண்டு மக்கள் பிரச்சனையை அதிகாரிகள் மூலம் தீர்த்து வருகிறாராம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அதிமுக வேட்பாளர் லியோ சுந்தரத்தை எதிர்த்து போட்டியிட்டு அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக கேபி பி கந்தன் வேட்பாளரை எதிர்த்து போட்டியிட்டு தொடர்ந்து வெற்றி பெற்று அரசியல் காலத்தில் தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கியுள்ளார் மேலும் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டுகள் இல்லை என்பது தெரிய வருகிறது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரடி பார்வையில் இருந்து வரும் அரவிந்த் ரமேஷை மீண்டும் சோழிங்கநல்லூர் தொகுதி எம்எல்ஏ வேட்பாளராக களம் இறக்க தலைமை முடிவெடுத்துள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகி வருகின்றது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட சோழிங்கநல்லூர் தொகுதியில் இரண்டு ஐந்தாண்டு காலம் பெரும் தோல்வியை சந்தித்து வந்தது அது மட்டுமல்லாமல் கட்சிக்குள்ளேயே பல்வேறு உள்கட்சி பிரச்சனைகள் இருந்து வருவதால் செல்வாக்கு மிக்க முக்கிய பொறுப்பாளர்கள் மக்கள் செல்வாக்கை வைத்து அடுத்த வேட்பாளர் நான் என்று பெரும் பிரச்சனை இருந்து வரும் நிலையில் அதிமுகவில் யார் ஒருவருக்கு சீட்டு கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே விரக்தி வாக்குகளால் பெரும் தோல்வியை சந்திக்கும் என்பதை கருத்தில் கொண்ட கழக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சியான பாஜகவிற்கு கொடுக்க பரபரப்பு தகவல் வெளியாகி வருகின்றது அது குறிப்பாக பாஜகவில் இளைஞரணி மாநில தலைவராக வளம் வரும் சூர்யாவுக்கு வாய்ப்பு உள்ளது என்கிறார்கள் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாஜக மாநில செயலாளராகவும் இருந்து மக்கள் பணியாற்றி தனக்கென தலைமையில் ஒரு செல்வாக்கை வைத்து வருவதாகவும் நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் சூர்யாவுக்கு சீட்டு கொடுப்பது உறுதியான நிலையில் தள்ளி போனதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அவருக்கு வாய்ப்பு உள்ளது என உறுதிப்படுத்துகிறது தமிழக வெற்றி கழகம் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலத்தில் நடிகர் விஜய் கட்சியை தொடங்கி இன்று அடுத்த முதல்வர் எதிர்கட்சி தலைவர் என பரவலாக பேசப்பட்டு வருகின்றது இந்த நிலையில் தமிழகத்தில் மிக பெரிய தொகுதியான சோழிங்கநல்லூர் தொகுதி நீலாங்கரையில் தலைவர் விஜய் வீடு உள்ளதால் இங்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளராக இருந்து வரும் ஈசியா சரவணன் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் ஏழ்மை நிலையில் இருந்து வருவதால் சத்தியபாமா கல்லூரி உரிமையாளர் மரியஜினா கணவர் ஜான்சன் சட்டமன்ற வேட்பாளராக களம் இறக்குவதாக தமிழக வெற்றி கழகம் தலைமை சார்பில் பரபரப்பு தகவல் வெளியாகி வருகின்றது இந்நிலையில் மூன்று கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் களம் இறங்கினால் யார் வெற்றி பெறுவார் என்பது யூகிக்க முடியாத அளவிற்கு கடும் போட்டியாக இருந்து வரும் என்றாலும் யார் வெற்றி பெற்றாலும் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்ற முடியும் என்பது உளவுத்துறை சர்வே தெளிவாக எடுத்து காட்டுகிறது திமுகவை சேர்ந்த அரவிந்த் ரமேஷ் முதலிடம் வருவதற்கான வாய்ப்பு இருந்து வருவதாகவும் இரண்டாம் நிலையில் தமிழக வெற்றி கழகம் மூன்றாம் நிலையில் அதிமுக கூட்டணி இடம்பெறும் என்பது ஒரு தேர்தல் சர்வே அலசல் மூலம் வெளிப்படுத்தியுள்ளது